குடியாத்தம் அடுத்த செதுக்கரை மலைப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில் மகா கும்பாபிஷேகம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த செதுக்கரை மலை மீது அமைந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில் மகா கும்பாபிஷேகம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் யாகங்கள் அமைக்கப்பட்டு பட்டு வஸ்திரங்கள், நவதானிய வகைகள், மூலிகை பொருட்கள், பழ வகைகள், கார வகைகள், மலர் வகைகள், வாசனை திரவியங்கள் உள்ளிட்டவை கொண்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் செய்யப்பட்டு மேளதாளங்கள், நாதஸ்வரங்கள் முழங்க புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கோவில் கோபுரங்களுக்கு வேத மந்திரங்கள், புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத அற்புதநாதர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு விசேஷ பூஜைகள் நடைபெற்றது. இதில் கோவில் நிர்வாகிகள், முன்னாள் ரோட்டரி ஆளுநர் பழனி, கம்பன் கழக தலைவரும் வழக்கறிஞர் பூபதி, அதிமுக அமைப்பு செயலாளர் ராமு, கொண்டசமுத்திரம் பஞ்சாயத்து தலைவர் அகிலாண்டேஸ்வரி பிரேம்குமார், சமூக ஆர்வலர் சேட்டு ஆகியோர்களுக்கு பூரண மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு பக்தர்களுக்கு ஐந்து வகையான உணவினை அன்னதானமாக வழங்கப்பட்டது.